நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் தோட்டத்துக்கு போனோம். கிளைமேட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. மேகமூட்டத்தோட லைட்டாக மழை தூறிக்கிட்டு நல்லா இருந்துச்சுங்க. மேவயலில் பூ எடுத்துட்டு கீவயலுக்கு வரலான்னு வந்தேங்க. பன்றிகளும் எலிகளும் மரவள்ளி கிழங்குகளை பறித்து பறித்து சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டு போயிருந்தாங்கங்க. சரி, இனி விட்டு வச்சா அவங்களே எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்கன்னு நினச்சிட்டு நாங்களும் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துக்கலான்னு சொல்லி எங்கள் கணவரை விட்டு அந்த மரவள்ளி கிழங்குகளை பறிக்க சொன்னேங்க. அவர் லைட்டாக தண்ணி பாய்ச்சி அந்த மரவள்ளி கிழங்கை தோண்டுனாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் போலங்க. தோண்டி பறித்து எடுத்துட்டாருங்க. மரவள்ளி கிழங்குகள் நிறைய வச்சுருக்குதுங்க. ஆனால் ஒரு பக்கத்தை மட்டும் ஒரு எலி வந்து தோண்டி பறித்து சாப்பிட்ருக்குதுங்க. ரொம்ப வெயிட்டு போலங்க. தூக்க முடியாமல் என்னுடைய கணவர் தூக்கிட்டு வராருங்க. இந்த மரவள்ளி கிழங்குகளை ஆழிவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்குகளுக்கு குச்சிக்கிழங்கு அப்படின்னு பேர் இருக்குதுங்க. கேரளாவிலாம் இந்த கிழங்குகளை காலை உணவாக சாப்பிடுவாங்கங்க. நெதோமே அவங்களுடைய உணவுகளில் இந்த மரவள்ளி கிழங்குகளை சேர்த்துக்குவாங்கங்க. இதில் ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கங்க. ஸ்வீட்ஸு, கார சிப்ஸுகள், குச்சி சிப்ஸுகள் இதெல்லாம் இதில் தயாரிக்கிறாங்க. உணவுக்கு வெஞ்சனமாகவும் இந்த கிழங்குகளை மசால் போட்டு செய்வாங்கங்க. இந்த மரங்களை நடுறதுக்கு விதைகள்லாம் தேவையில்லைங்க. இந்த இப்போ நாங்கள் பறிச்சிருக்கிறோம் பாருங்கள், இந்த மரக்குச்சிகளை ஒரு வாரம் காய போட்டுருவோங்க. இலைகள்லாம் உதிர்ந்துரும். நல்லா வாடி வதங்கின பிறகு இந்த மரக்குச்சிகளை நம்ம கை சைஸுக்கு வெட்டி அதை திரும்ப நாங்கள் நட்டு வச்சுருவோங்க. கொஞ்ச நாள் கழித்து இலை விட்டு பழையபடியும் இது நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. அதற்கப்புறம் 6 மாதம் கழித்து இந்த கிழங்குகள் உற்பத்தியாகி நம்ம அறுவடை செஞ்சுக்கலாங்க. இப்போ நாங்கள் வச்சுருக்கிறது சிவப்பு கலர் காம்பு கொண்ட 6 மாதத்துக்குரிய கிழங்கு. இதுலேயே இன்னொரு வகை இருக்குதுங்க. அந்த கிழங்குகள் வந்து ஒரு வருட கிழங்குகள். அது வந்து பச்சை கலர் காம்பாக இருக்குங்க. அந்த மரவள்ளி கிழங்கு 2 வகை கிழங்குகளில் நாங்கள் சிவப்பு நிற மரவள்ளி கிழங்கு வச்சுருக்குறோங்க. இதற்கு கால அவகாசம் வந்து வெறும் 6 மாதங்கள் தாங்க. இன்னும் ஒரு மாதம் கூட விட்டுருக்கலாங்க. நாங்கள் வந்து பன்றிகள் நிறையா வந்து சாப்பிட்ருமேன்னு சொல்லிட்டு நாங்கள் பறிச்சுட்டோங்க. இது ரொம்ப நாள் பட விட்டுட்டாலும் நரம்பு ஓடி போயிருன்னு சொல்லுவாங்கங்க. பச்சை நரம்பு ஓடி போய் சாப்பிட நல்லா இருக்காது, கசந்துருன்னு சொல்லுவாங்கங்க. இந்த கிழங்குகளை நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.